Hi, hello, வணக்கம். This me Dr.Pavithra, homoeopathy consultant and medical astrologer. இன்னைக்கு வந்துட்டு கும்ப ராசிக்கு இந்த 2025ஆம் ஆண்டு எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். கும்ப ராசிக்கு இந்த வருஷம் வந்து 3 முக்கிய கிரக பயிற்சிகள் நடக்க போகுது. ஒன்று வந்துட்டு மார்ச் 29ஆம் தேதி சனி பகவான் பயிற்சியும், அதே மாதிரி மே மாதம் குரு பயிற்சியும் Rahu ketu peyarchiyum இருக்க போகுது. இந்த கும்பராசிக்கு இந்த 3 கிரக பயிற்சியும் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். கும்பராசிக்கு வந்துட்டு இது நாள் வரைக்கும் உங்களுடைய ராசி மேலேயே வந்துட்டு சனி பகவான் பயிற்சி செஞ்சுட்டு இருந்தாரு. பகவான் இருக்கனால உங்களுக்கு நிறைய அவ பெயரும் அவச்சொல்லும் நிறைய மனக்குழப்பங்களும் இருந்துச்சு. இது எல்லாம் இந்த வருஷம் விடிவு பெற்று உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல சனி பகவான் போயிட்டாரு. இது நாள் வரைக்கும் ஜென்ம சனியா இருந்துச்சு, இப்போ உங்களுக்கு 2ஆம் இடத்துல சனி பகவான் போயிட்டாரு. அதே மாதிரி உங்களுடைய ராசியிலே வந்துட்டு ராகு பகவான் இருக்கார். ராசியில ராகு பகவான் இருக்கனால உங்களோட சிந்தனைகள் எல்லாமே பிரம்மாண்டமா இருக்கும். பெரிய பெரிய சிந்தனைகளா அப்படியே எல்லாரையும் வியக்க வைக்கக்கூடிய சிந்தனைகளா இந்த வருஷம் உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி ராசியில ராகு பகவான் இருக்கனால உங்களுக்கு ஏதாவது ஒரு பேட் ஹேபிட்ஸ் எல்லாமே டெவலப் ஆகும். ஒரு தவறான பழக்க வழக்கங்கள் ஏற்படுறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல மட்டும் கவனமா இருக்கிறது ரொம்ப முக்கியம். மற்றபடி ராகு வந்து லக்னத்திலே இருக்கும்போது நல்ல சிந்தனைகள் உடைய ஆற்றல் உடையவர்களா இந்த வருஷம் 2025 ஆண்டுமே இருப்பீங்க. அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல மீனத்துல வந்துட்டு சனி பகவான் இருக்க போறாரு. அப்ப மீனத்துல சனி பகவான் இருக்கும்போது 2ஆம் இடம் அப்படின்றது நம்மளோட பேச்சு, குடும்பம், பொருளாதாரம் இது எல்லாமே சொல்லும். ஸோ 2ல சனி பகவான் இருக்கும்போது பொய் மட்டும் பேசவே கூடாது. நீங்க ஏதாவது ஒரு பொய் பேசுனீங்க அப்படின்னா அது சார்ந்த பிரச்சனைகளை அதிகமா சந்திக்க வேண்டியதா இருக்கும். ஸோ கும்ப ராசிக்கு இந்த 2025ல சொல்ல வேண்டிய ஒரு டிப்ஸ் என்ன அப்படின்னு கேட்டா, பொய் மட்டும் பேசாதீங்க, அவ்வளவுதான். பொய் பேசாம இருந்தாவே இந்த வருஷத்தை நீங்க கடந்துடலாம். ஏன் அப்படின்னா 2ல வந்து சனி பகவான் இருக்கும்போது அதிகமான பொய் பேச வைக்கும். அதே மாதிரி பேச்சுல வந்துட்டு சில பிரச்சனைகளை உருவாக்கும். இதனால இது எங்க பொய் பேசக்கூடாதுன்னா குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல பொய் பேசாம இருந்தாவே வந்துட்டு உங்களோட பிரச்சனைகளை நீங்க பாதி தவிர்த்தரலாம். கும்பராசிக்காரர்கள்லாம் இந்த தடவை வந்துட்டு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஹேர் கலர் பண்ணுறது, டிஃப்ரெண்ட்டான ஹேர் ஸ்டைல் பண்ணுறது. ஏன்னா ராகு அப்படிங்கிறது வந்துட்டு டிஃப்ரெண்ட்டாக யோசிக்கக்கூடியது. ஸோ லக்னத்திலே இருக்கும்போது உங்களோட தலையிலே இருக்கும்போது ஹேர் சார்ந்த விஷயங்கள்ல வந்துட்டு டிஃப்ரெண்ட்டாக ஹேர் ஸ்டைல் பண்ணிக்கிறது, ஹேர் கலரிங் வந்துட்டு வித்தியாசமாக பிடிக்கிறது, ஹேர் கட் வந்துட்டு வித்தியாசமாக இருக்கிற மாதிரி எல்லாமே வந்துட்டு இந்த கும்பராசிக்காரர்கள் செய்வாங்க. ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் வந்துட்டு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் கிளியர் பண்ணணும், ஒரு யூபிஎஸ்சி கிளியர் பண்ணணும் அப்படின்னா இந்த வருஷம் வந்து அதுக்கான பொற்காலமாக இருக்கும். எல்லா போட்டித் தேர்வுகளிலும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இந்த 2025ல உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி ஒரு வீடு வாங்கணும், கார் வாங்கணும், அது எல்லாமே இந்த வருஷம் வந்து உங்களோட ட்ரீம்ஸ் எல்லாமே கம்ஸ் ட்ரூ அப்படின்ற மாதிரி எல்லாமே உங்களோட கனவு நினைவாகும் காலமாக இந்த 2025 கண்டிப்பாக இருக்கும்.
கும்பராசிக்காரர்கள் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, 2ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கனால பற்கள் சார்ந்த தொந்தரவு அதிகமாக இருக்கும். ஸோ டெய்லியுமே கம்பல்சரி நைட்டு வந்துட்டு ப்ரஷ் பண்ணிட்டு தூங்குறது ரொம்ப முக்கியம். நீங்கள் டெய்லியும் நைட்டு ப்ரஷ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த பற்கள் பிரச்சனை இருக்கவே இருக்காது. இந்த 2.5 வருஷம் சனி பகவான் அங்கே இருக்கும்போது அந்த பிரச்சனைகளை அப்படியே ஸ்மூத்தாக போயிடும். அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல குரு பகவான் இருக்காரு. மிக சிறப்பான அமைப்பு. குழந்தை பேர் கிடைக்கும். அதே மாதிரி குழந்தைகளால் நிறைய அனுகூலங்கள், ஆதாயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். குழந்தைகளால் உங்களுக்கு வந்துட்டு பெயர், புகழ், அந்தஸ்து எல்லாமே கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். உங்களோட தெய்வ கடாட்சம், தெய்வ அனுகிரகம் கிடைக்கும். உங்களோட குல தெய்வத்தோட அருளும் ஆசிர்வாதமும் இந்த 2025 உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இதில் என்ன ஒரு விஷயம்னா, ஒரு கோச்சார பலன் அப்படின்றது ஒரு 10% தான் இருக்கும். உங்களுடைய ஜனன ஜாதகத்துல இந்த அமைப்புகள்லாம் உங்களுக்கு கை கூடும்போது இந்த பலன் இன்னும் மிகைப்படுத்தி அதிகமாகவும் நடக்கிறதுக்கான நல்ல வாய்ப்பு இருக்கும். உங்களுக்கு கோச்சாரம், உங்களோட தசாபுக்திகள் சப்போர்ட் பண்ணும்போது இந்த கோச்சாரமும் சப்போர்ட் பண்ணுச்சுன்னா உங்களை வந்துட்டு இன்னும் அதிகப்படியான நற்பலன்களை செய்யக்கூடிய அமைப்பா உங்களுக்கு இருக்கும். கும்பராசிக்காரர்களுக்கு 7ஆம் இடத்துல வந்துட்டு கேது பகவான் இருக்காரு. ஸோ 7ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கும்போது உங்களை லைஃப் பார்ட்னர் விஷயத்துல கவனமா இருக்கணும். அவரோட ஹெல்த் விஷயத்துல கவனமா இருக்கணும். அவர்கிட்ட வந்துட்டு அடிக்கடி சண்டை போடுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கூடாது. அதே மாதிரி கும்பராசிக்காரர்களோட லைஃப் பார்ட்னர் எல்லாமே இந்த வருஷம் வந்துட்டு ஒரு மியூட்டட் வெர்ஷனாக தான் இருப்பாங்க. எதுவுமே பேசாம அமைதியா அப்படியே ஒரு சாந்த சுரூபமா அமைதியா இருக்கிற காலமாவே தான் இருப்பாங்க. ஒரு மியூட்டட் அப்படியே எதுவுமே பேச மாட்டாங்க. ஏதாவது மனசுக்குள்ள சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா கேது எங்க இருக்காரோ அந்த விஷயத்த வந்து சுருக்குவார். ஸோ அவங்களோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே ரொம்ப டல்லார விஷயமா இந்த வருஷம் இருக்கும். அதே மாதிரி இந்த வருஷம் உங்களுக்கு ஒரு மிகச்சிறப்பான விஷயம் என்னன்னா வந்துட்டு உங்க ராசிக்கு 5ஆம் இடத்துல வந்துட்டு குரு பகவான் இருக்கிறது தான் மிகச்சிறப்பு. ஸோ இந்த கும்ப ராசிக்கு 2025 என்ன வழிபாடு பண்ணா மிகச்சிறப்பா இருக்கும் அப்படின்னா, இன்னும் 7.5 சனி முடியவில்லை. ஸோ அதனால வந்துட்டு சனி பகவான் வழிபாடு செய்வது மிகச்சிறப்பாக இருக்கும். எஸ்பெஷலி வந்துட்டு ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யுங்க. ஆஞ்சநேயருக்கு வந்துட்டு வடமாலை சாற்றி வழிபடுவது உங்களுக்கு மிகச்சிறந்த வெற்றியை கொடுக்கும். ஏன் வடமாலை சொல்றோம் அப்படின்னா, உங்களுடைய ராசியிலே வந்துட்டு ராகு பகவான் இருக்கார். ராகு அப்படின்றது உளுந்தை குறிக்கும் கிரகம், உளுந்து தான். ஸோ ஆஞ்சநேயருக்கு உளுந்து வடமாலை சாற்றி வழிபடுவது உங்களுக்கு மிகச்சிறந்த வெற்றியை கொடுக்கும். ஆனால் இந்த 2025 கம்பல்சரி இருக்கும். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு astrovennila சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அருகில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you so much.